தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
குளிப்பதற்கும் பரிசல் இயக்குவதற்குமான அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் தற்போது நீர்வரத்து மேலும் அதிகரித்திருக்கிறது. இந்த அதிகரிப்பானது ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீரோட்டத்தை எந்த அளவில் பாதிக்கும்?
கனகதாரா, மீண்டும் வடகிழக்கு பருவமழை துவங்கியனால கேரளா வயநாடு பகுதியில விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரிக்குவதும் குறைவதுமாகவே உள்ளது. கடந்த மூன்று தினங்களாகவே நீர்வரத்து கடுமையாக சரிந்து வந்த நிலையில மீண்டும் தமிழக பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக பகுதியான அஞ்செட்டி, கேரட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதியிலும் கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக எல்லையான பில்குண்டுக்கு நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு பத்தாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு பதினைஞ்சாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. அதே போல தொடர்ந்து தமிழக பகுதியில விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தரப்புல தெரிவித்துள்ளது. சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வந்தால் மாவட்ட நிர்வாகம் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்குவதற்கும் தடை விதிக்க வாய்ப்புள்ளது. அதே போல கடந்த மூன்று தினங்களுக்கு முன்புதான் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கிய நிலையில தற்போது மீண்டும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. கடந்த இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வந்தால் மட்டுமே மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் தடை விதிக்க வாய்ப்புள்ளது. தற்போது தடை ஏதும் இல்லை. தற்போது ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாதையன்.